வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த. அப்படி பூங்குவளை போதில் பூங்குவளை போதில்னா ஆண்டாள். குவளை பூன்னா எங்க இருக்குன்னா அப்படியே அந்த சென்னல் நெல் கதிர்கள் மேல பூங்குவளை இருக்கான். அதுக்குள்ள அந்த மீன் எல்லாம் கொழுத்து கொழுத்து இருக்கிறதுனால அந்த அது வந்து அப்படியே தென்னை மரம் மாதிரி ஒசந்து ஒசந்து நிக்கிறதா. சென்னல் கொடியெல்லாம் குண்டா வேற இருக்கான், பருத்து இருக்கான். அங்க மீன் வந்து அந்த ஜலத்துல மீன் ஓடி விளையாடிட்டு இருக்கான், அதுவும் பருத்து இருக்கான். அந்த மீன் உள்ள நுழைஞ்சி அடுத்த இடத்துக்கு வெளியில போறதுக்குள்ள உடம்ப நுழைக்க முடியல. ஏன்னா சென்னலும் பருத்து இருக்கு, மீனும் பருத்து இருக்கு. இப்படி வாலை இப்படி அடிச்சுட்டு உள்ள நுழையும் பொழுது மேல இருக்கிறது அப்படி ஜூலா மாதிரி அப்படி ஆடுறதுதான். அந்த குவளை பூல மதுவை தேனை சாப்பிட வந்த வண்டுகள் உறங்குறதாம். அதுக்கு தூளி ஆட்டுற மாதிரி இருக்கான். அதனால பூங்குவளை போதில் பொலிவண்டு கண்படுப்ப தேங்காதை புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க. அந்த மாதிரி ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பசுக்கள்லாம் அந்த காமதேனுவை ஒரு இழுவை எடுத்தாலே ஒரு குடம் பூர்த்தியா ரொம்பிடுமா பால். அப்படிப்பட்டதான வள்ளல் பெரும் பசுக்கள்னா சுவாபதேசார்த்தத்துல வள்ளல் பெரும் பசுக்கள்னா ஆச்சாரியார். ஆச்சாரியால் தான் வள்ளல் பெரும் பசுக்கள். நமக்கு வேணுங்கிறத அடுக்கு கொடுக்கக்கூடியவா ஆச்சாரியார் அப்படின்னு எடுக்கிறா. அப்படிப்பட்டதான குவளை பூவை சொல்றா. இப்படி பெருமாளை நம்ம வந்து அனுபவிக்கும் பொழுது அந்த துளசி பாத்தி கட்டினார் இல்லையா விஷ்ணு சித்தர். அதுல ஒரு சமயத்துல வழக்கம் போல ஜலம் பாய்ச்சறதுக்கு தான் போனார். அங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சொர்ண விக்கிரகம் போல ஒரு குழந்தை கிடைச்சது. அற்புதமான குழந்தை, தங்க விக்கிரகம் போல இருக்கு. அந்த குழந்தையை அப்படியே தூக்கினார், உச்சி முகந்தார். உடனே அசரீரி வாக்கு கேட்கறது, விஷ்ணு சித்தரே, இந்த குழந்தையை உம்ம குழந்தை போல வளர்க்க வேண்டியது, இந்த குழந்தைக்கு கோதா அப்படின்னு நாமத்தை இட வேண்டியது, பேர் வைக்க வேண்டியது அப்படின்னு அசரீரி வாக்கு கேட்கறது. அந்த குழந்தை கிடைச்சது, கிடைச்ச என்னைக்கு கிடைச்சதோ அன்னைக்கு தான் ஆண்டாள் அவதாரம் பண்ணினதான தினம். ஆஷாடே பூர்வ பல்குன்யாம் ஆஷாடே பூர்வ பல்குண்யாம் துளசி கானனோத்பவா. ஆஷாடே பூர்வ பல்குண்யாம் துளசி கானனோத்பவா. பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயிகாம். ஆஷாட மாசத்துல, ஆஷாட மாசம்னா ஆடி மாசம், ஆடி மாசத்துல சுக்லபக்ஷத்துல பூர்வ பல்குடின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த நட்சத்திரத்துல, திருப்பூரம்னு தமிழ்ல சொல்றது, உயர்ந்த நட்சத்திரத்துல ஆச்சரியமாக ஆண்டாள் அவதரிச்சா. அந்த ஆண்டாள் என்னைக்கு கண்டு எடுத்தாரோ, விஷ்ணு சித்தர் எடுத்தாரோ, குழந்தைய கையில தாங்கிண்டாரோ, அதுதான் ஆண்டாளுடைய அவதார தினமாக கொண்டாடப்படுறது. ஏன்னா அவள் அயோனிஜை, அவ தாயார் தோப்பனார் பெருமாள் அவதாரம் இல்லையா, அயோனிஜையா இருக்கா. அதனால பூர்வாச்சாரியெல்லாம் விபதமா அது ரொம்ப நல்லா அனுபவிக்கிறார். வேயர் புகழ் வில்லி புத்தூராடி பூரம் மேன்மேலும் மிக விளங்க. வேயர் புகழ் வில்லி புத்தூராடி பூரம் மேன்மேலும் மிக விளங்க. தூய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே. நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. வேதாந்தாச்சாரியன்.